ஓம் சாந்தி. 24/7/2024 காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தையிடத்தில் மொத்த வியாபாரம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். மொத்த வியாபாரம் என்பது மன்மனாபக ஆகும். அல்லாவை நினைவு செய்ய வேண்டும் மற்றும் செய்விக்க வேண்டும். மற்ற அனைத்தும் சில்லறை வியாபாரமாகும். கேள்வி: தந்தை தனது வீட்டிற்கு எந்த குழந்தைகளை வரவேற்பார்? பதில்: எந்த குழந்தைகள் மிக நல்ல முறையில் தந்தையின் வழிப்படி நடக்கின்றார்களோ, வேறு யாரையும் நினைவு செய்யாமல் இருக்கிறார்களோ, தேகம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்து புத்தியை நீக்கி ஒரு தந்தையை நினைவு செய்கின்றார்களோ, அப்படிப்பட்ட குழந்தைகளை தந்தை தனது வீட்டிற்கு வரவேற்பார். இப்பொழுது தந்தை தனது குழந்தைகளை மலர்களாக ஆக்குகின்றார். பிறகு மலரான குழந்தைகளை தந்தை தனது வீட்டிற்கு வரவழைப்பார். ஓம் சாந்தி. குழந்தைகள் தங்களது தந்தை மற்றும் சாந்தி தாமம் சுகதாமத்தினை நினைவில் அமர வேண்டும். ஆத்மாவானது தந்தையை மட்டுமே நினைக்க வேண்டும். இந்த துக்கதாமத்தை மறந்துவிட வேண்டும். தந்தை மற்றும் குழந்தைகளின் இந்த சம்பந்தமானது இனிமையானதாகும். இப்படிப்பட்ட இனிய சம்பந்தம் வேறு எந்த தந்தைக்கும் ஏற்படாது. சம்பந்தமானது முதலில் தந்தையிடமும் பிறகு ஆசிரியரிடம் பிறகு குருவிடம் ஏற்படுகிறது. இப்பொழுது இங்கு இந்த மூவரும் ஒருவராக இருக்கிறார். இதுவும் புத்தியில் நினைவிருந்தால் குஷிக்கான விஷயம் அல்லவா? தந்தை கூறுகிறார், நீங்கள் ஒரே ஒரு முறை பலியாகின்றீர்கள். பாபா 21 முறை பலியாவார். குழந்தைகளுக்கு தந்தை நினைவும் ஏற்படுத்துகிறார். புரிந்து கொள்ளவும் முடியும். அனைத்து குழந்தைகளும் வரிசை கிரமமாக முயற்சியின்படி அவரவர் பாக்கியத்தை அடைவதற்காக வந்திருக்கின்றனர். தந்தை கூறுகின்றார், இனிய குழந்தைகளே, உலக ராஜ்யம் என்பது எனது பரிசாகும். இப்பொழுது நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டுமோ செய்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். முதல் நம்பரில் இருந்தவாறே கடைசி நம்பரில் இருக்கின்றார். மீண்டும் முதல் நம்பருக்கு கட்டாயம் வருவார். அனைத்திற்கும் ஆதாரம் முயற்சியில் தான் இருக்கிறது. குழந்தைகளை வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக தந்தை வந்திருக்கின்றார். இப்பொழுது தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தால் பாவங்கள் நீங்கிக் கொண்டே செல்லும். அது காம நெருப்பு, இது யோக நெருப்பாகும். காம நெருப்பில் நீங்கள் எரிந்து எரிந்து கருப்பாகிவிட்டீர்கள், முற்றிலும் சாம்பலாகிவிட்டீர்கள். இப்பொழுது நான் வந்து உங்களை விழிப்படையச் செய்கிறேன். தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானம் ஆவதற்கான யுக்தியை கூறுகின்றேன்.
நீங்கள் பாண்டவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். பாண்டவர்களுக்கு ராஜ்யம் கிடையாது. கௌரவர்களின் ராஜ்யம் இருந்தது. இங்கு இப்பொழுது ராஜ்யமும் அழிந்துவிட்டது. பாரதத்தின் நிலை மிகவும் மோசமானதாக ஆகிவிட்டது. நீங்கள் பூஜைக்குரிய உலகிற்கு எஜமானர்களாக இருந்தீர்கள், இப்பொழுது பூஜாரியாக ஆகியிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட உங்களை மீண்டும் உலகின் எஜமானர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கிறார். குழந்தைகளுக்கு தந்தை உண்மையிலும் உண்மையான கதையை கூறுகிறார். சத்தியநாராயணனின் கதை, மூன்றாவது கண்ணின் கதை, அமரக்கதை மிகவும் பிரபலமானவைகளாகும். உங்களுக்கும் ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைக்கிறது. அதனையே மூன்றாவது கண்ணின் கதை, தீஸ்ரீயின் கதை என்று கூட கூறப்படுகிறது. அவர்கள் பக்தியின் புத்தகங்களாக இதை உருவாக்கிவிட்டார்கள். நீங்கள் தந்தையிடம் நேரடியாக கேட்கின்றீர்கள். வரதானம்: பிராமண வாழ்க்கையின் சொத்து மற்றும் ஆளுமை தன்மையை அனுபவம் செய்து மற்றும் செய்ய வைக்கும் விசேஷ ஆத்மாவீர்களாக. ஸ்லோகன்: கடைசி நேரத்தை யோசிப்பதற்கு பதிலாக கடைசி நிலையை யோசனை செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் அதையே கூறுகின்றார். நான் உங்களை எப்படிப்பட்டவராக ஆக்குகிறேன் என்று சொல்லி புரிய வைக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். என்னை நினைவு செய்தால் சாந்தி தாமம் சுகதாமத்திற்கான ஆஸ்தி கிடைக்கும் என்று தந்தை கூறுவதற்காக உங்களிடத்தில் யார் வந்தாலும் கூறுங்கள். இதனை புரிந்து கொள்ள விரும்புகின்றீர்கள் எனில் அமருங்கள், மற்றபடி நம்மிடத்தில் வேறு எந்த விஷயங்களும் கிடையாது என்று கூறுங்கள். தந்தையாகிய அல்லாதான் புரிய வைக்கின்றார். அல்லாவிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கிறது. தந்தையை நினைவு செய்தால் பாவம் விநாசமாகும். பிறகு தூய்மையாகி சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். சாந்தி தேவனே என்றும் கூறுகின்றனர். தந்தைதான் சாந்தி கடலாக இருக்கின்றார் எனில் அவரையே நினைவு செய்கின்றனர். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடிய தந்தை இங்குதான் இருக்கின்றார். சூட்சுமதனத்தில் எதுவும் கிடையாது. இது சாட்சாத்காரத்திற்கான விஷயமாகும். இவ்வாறு பரிசா ஆக வேண்டும். ஆக வேண்டியது இங்குதான். பரிசாவாக ஆகி பிறகு வீட்டிற்கு சென்று விடுவோம். ராஜ்யத்திற்கான ஆஸ்தி தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. அமைதி மற்றும் சுகம் இரண்டு ஆஸ்திகளும் கிடைக்கின்றன. தந்தையை தவிர வேறு யாரையும் கடல் என்று கூற முடியாது. ஞானக்கடலான தந்தை ஒருவரே அனைவருக்கும் சத்கதி கொடுக்க முடியும். நான் உங்களது தந்தை, ஆசிரியர், குருவாக இருந்து உங்களுக்கு சத்கதியை கொடுக்கின்றேன். பிறகு உங்களை துர்கதியாக ஆக்குவது யார் என்று தந்தை கேட்கிறார். ராவணர்.
துர்கதி மற்றும் சத்கதிக்கான விளையாட்டு இது. யாராவது குழப்பம் அடைகின்றார்கள் எனில் கேட்கலாம். பக்தி மார்க்கத்தில் அநேக கேள்விகள் எழுகின்றன. ஞான மார்க்கத்தில் கேள்விக்கான விஷயமே கிடையாது. சாஸ்திரங்களில் சிவபாபா முதல் தேவதைகள் வரைக்கும் எவ்வளவு நிந்தனை செய்துவிட்டார்கள். யாரையும் விட்டு வைக்கவில்லை. இவ்வாறு நாடகமும் இருக்கிறது, மீண்டும் செய்வார்கள். இந்த தேவி தேவதா தர்மம் அதிக சுகத்தை கொடுக்கக்கூடியது என்று தந்தை கூறுகின்றார். பிறகு இந்த துக்கமும் இருக்காது. தந்தை உங்களை எவ்வளவு புத்திசாலியாக ஆக்குகிறார். இந்த லட்சுமி நாராயணன் புத்திசாலிகளாக இருக்கின்றனர். அதனால்தான் உலகத்திற்கே எஜமானர்களாக உள்ளார். புத்தி அற்றவர்கள் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக முடியாது. ஆமாம், பாருங்கள், நன்றாக சிந்தனை செய்து பாருங்கள். நாம் எப்படி இருக்கின்றோம், எப்படி ஆக்குகின்றார். ஆகவே அதனால்தான் பாபாவும் ரோஜா மலரை கொண்டு வருகின்றார். இவ்வாறு மலர்களாக ஆக வேண்டும். நான் வந்துதான் உங்களை மலர்களான மலர்கள் நிறைந்த தோட்டத்தை உருவாக்குகின்றார். பிறகு ராவணன் முட்கள் நிறைந்த காடாக ஆக்குவதற்காக வருகின்றார். எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. இவை அனைத்தும் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயங்களாகும். உங்களை நீங்களே சோதனை செய்து பாருங்கள், எவ்வளவு அவகுணங்கள் நம்மிடம் இருக்கிறது. சத்தியுகம் செல்ல வேண்டுமானால், தேவதைகளாக ஆக வேண்டும் என்றால் அசுர நிலையிலிருந்து மனிதர்கள் தான், தேவதைகள் கூட மனிதர்கள் தான். ஆனால் அசுர நிலையில் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் சத்தியுகத்தில் தேவதைகளாக வர வேண்டும் என்று எவ்வளவு பாடுபடுகின்றார் தந்தை. அவருடைய ஸ்ரீமத் படி நாம் நடக்க வேண்டும் அல்லவா? ஆகவே முட்களை மலராக்குகின்றார். முட்கள் போன்று நம்மிடம் அவகுணங்கள் இருக்கிறது. இப்படி சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் பிறகு ஒருவரை நினைவு செய்வதன் மூலம் அனைத்தும் வந்துவிடுகிறது. குணங்கள், சக்திகள் எல்லாம் நம்மிடம் வருகிறது. சொர்க்கத்தின் ஆஸ்தியையும் நாம் பெறுகின்றோம். இது மிக உயர்ந்த செல்வமாகும். அமைதிக்கான ஆஸ்தியும் கிடைக்கிறது. ஏனெனில் அவர் சாந்தி கடலாக இருக்கின்றார். லௌகீக தந்தை இப்படிப்பட்ட மகிமையெல்லாம் கிடையாது. ஆகவே இவர் எல்லையற்ற தந்தையாக இருக்கின்றார். ஆகவே வீட்டின் முழு விஷயங்களையும் தந்தை குழந்தைகளுக்கு கொடுக்கின்றார். இப்பொழுது நாம் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். சமயம் நெருங்கிவிட்டது. ஆகவே இவரிடம் வியாபாரம் செய்ய முடியும். மொத்த வியாபாரியாக ஆவது மிக சிலரே. நீங்கள் மொத்த வியாபாரிகள் அல்லவா?
தந்தை நினைவு செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். சிலர் சில்லறையாக வியாபாரம் செய்தும் பிறகு மறந்து விடுகின்றீர்கள். நிரந்தரமாக நினைவு செய்து கொண்டே இருங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஆஸ்தி கிடைத்து விட்டால் பிறகு நினைவு செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. பாபா அனைத்து விஷயங்களையும் அனுபவியாக இருக்கிறார். அதனால்தான் தந்தை இவரையும் தனது ரதமாக ஆக்கியிருக்கிறார். பிரம்ம பாபாவை ஏழை செல்வந்தன் போன்ற அனைத்திலும் அனுபவியாக இருக்கின்றார். நாடகப்படி இவர் ஒருவர் மட்டுமே பிரம்ம பாபா உடைய உடல் சிவபாபாவுக்கு ரதமாக இருக்கிறது. இதனை ஒருபொழுதும் மாற்ற முடியாது. நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தவர் எப்படி மாறிவிட்டார், அதே போன்று நம்மளையும் சிவபாபா மாற்றுகின்றார். இதில் ஒரு பொழுதும் மாற்றம் ஏற்பட முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ராமராஜ்யத்தின் உரிமை பற்றி மிக சரியாக விளக்குகிறார். பாருங்கள், தந்தை மிகவும் இனிமையானவராக மற்றும் வெளிப்படையானவராக இருக்கின்றார். ஒரு தந்தையை மட்டுமே நினைவு செய்யுங்கள், வேறு யாரையும் நினைக்காதீர்கள் என்று கூறுகின்றார். நீங்கள் பல பிறப்புகளில் ஒரு நாயகனுக்கு நாயகிகளாக இருக்கின்றீர்கள். பாபா, நீங்கள் வந்துவிட்டால் நாங்கள் உங்களுடையவர்களாகவே இருப்போம் என்று நீங்கள் பாடி வந்தீர்கள். இப்பொழுது அவர் வந்திருக்கிறார், நீ ஒருவருடையவராக ஆக வேண்டும் அல்லவா? நிச்சய புத்தி உள்ளவர்கள் வெற்றி அடைகிறார்கள். ராவணனின் மீது வெற்றி அடைவீர்கள். பிறகு ராமராஜ்யத்திற்கு வர வேண்டும். கல்பகல்பமாக நீங்கள் ராவணனின் மீது வெற்றி அடைகின்றீர்கள், பிராமணனாக ஆகின்றீர்கள். மேலும் ராவணனின் மீது வெற்றி அடைகின்றீர்கள். ராமராஜ்யத்தின் மீது உங்களுக்கு உரிமை இருக்கிறது. தந்தையை அறிந்து பதவி அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வெற்றி மாலையில் வர வேண்டும். வெற்றி மாலை பெரியதாக இருக்கிறது. ராஜா ஆகின்ற பொழுது அனைத்தும் கிடைக்கும். தாசதாசிகள் அனைவரும் வரிசை கிரமமாக உருவாகின்றார்கள். அனைவரும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது. சிலர் மிக நெருக்கத்தில் இருப்பர். ராஜா ராணி எதை சாப்பிடுகின்றார்களோ, பண்டாராவில் எது சமைக்கப்படுகின்றதோ அவை அனைத்தும் தாசதாசிகளுக்கு கிடைக்கும். அதனையே 36 வகையான உணவு என்று கூறப்படுகிறது. ராஜாக்களை பதம்பதி என்றும் கூறப்படுகின்றது. பிரஜைகளை பதம்பதி என்று கூறப்படுவது கிடையாது. அங்கு செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் இந்த அடையாளம் தேவதைகளுக்கு இருக்கின்றன. எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றார்களோ அந்த அளவிற்கு சூரிய வம்சத்திற்கு வருவீர்கள். புது உலகிற்கு வர வேண்டும் அல்லவா?
மகாராஜா மகாராணியாக ஆக வேண்டும். நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான ஞானத்தை தந்தை கொடுக்கிறார். இதனையே ராஜயோகம் என்று கூறப்படுகிறது. மற்றபடி பக்தி மார்க்கத்தில் சாஸ்திரங்களையும் அனைவரையும் விட அதிகமாக நீங்கள் தான் படித்திருக்கிறீர்கள். அனைவரையும் விட பக்தி கூட நீங்கள் தான் செய்திருக்கிறீர்கள். இப்பொழுது வந்து தந்தையை சந்திக்கின்றீர்கள். என் ஒருவனையே நினைவு செய்யுங்கள், ராமராஜ்யத்தை அடைய முடியும் என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தீதி அவர்களுக்கு பிரம்ம பாபாவை உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கி கொண்டு திருமணம் செய்து வைத்தார். சாகும் வரை ஆனால் தூய்மையாய் இருக்க வேண்டும் என்று பாபாவிடம் உறுதிமொழி கொடுங்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று எழுதி கொடுத்து கொண்டார். அதே போல தீதியும் வாழ்ந்தார்கள். அதுதான் தூய்மையாக இருக்க வேண்டும். வீட்டில் சில பிரச்சனைகள் காரணமாக விடாப்பிடியாக கெடுபிடி செய்யப்படும் போது அதற்காக உறுதிமொழி ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டு வாங்கி உறுதிமொழியை ஒருவர் மீறினார்கள் என்றால் தனியாக பிரிந்து விட்டாலும் பரவாயில்லை, டைவர்ஸ் ஆனாலும் பாபாவுக்காக என்ற உறுதிமொழியோடு வாழ வேண்டும். அதுதான் கந்தர்வ விவாகம். புராணங்களிலேயே இருக்கிறது. ஆகவே சீதாதேவி ராமர் காட்டுக்கு சென்றாலும் இலங்கையில் வாழ்ந்தாலும் ஊருக்குள்ளே இருக்கும் பொழுதும் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுடைய தூய்மையின் காரணமாக திரேதாயுகத்தில் வாழ்ந்தபோது தூய்மையின் பலத்தால் தான் அவர்கள் வாரிசு பெற்றனர். உண்மையின் ரகசியத்தை பிரம்ம பாபா சொல்லியிருக்கார், வாரிசு வேணும் என்று போது. ஓம் சாந்தி.
மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம்.
கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தி நீ எங்கள் மம்மா, ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தி நீ எங்கள் மம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். ஞானத்தின் கடலையே விழுங்கிவிட்ட வெங்குழலே, நான் மறையின் நாயகனே புகழ் பாடும் பூங்குழலே, சத்தியத்தின் வித்தினிலே துளிர்விட்ட முதலினையே, சமர்ப்பணத்தின் தத்துவத்தை நிலைநாட்டிய தூரிகையே, இல்லறத்தை நல்லறமாய் புதுப்பிக்கும் போர்க்களத்தில் நீதியின் முன் நின்றாயே, உன் நெஞ்சுரத்தால் வென்றாயே. இன்றெடுத்த தாய்க்கும் கூட தாயான அதிசயமே, தரணியெல்லாம் புகழ் பாடும் ஜெகதாம்பா உன் நாமம். உன் மலர் பாதம் தாங்கியது இப்பூமி செய்த தவமம்மா, உன் வாழ்க்கையதை வாசிப்பது நாங்கள் செய்த தவமம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் அஞ்ஞான இருளகற்ற அவதரித்த ஆண்டவனை அடையாளம் கண்டுணர்ந்து அகிலத்துக்கு உரைத்தாயே. பரம்பொருளின் அஸ்திரமாய் மூவுலகை வலம் வந்தாய். பிராமணரின் கவசமென காலமெல்லாம் நீ இருந்தாய். ஆன்மாவின் மேன்மையெல்லாம் உன் வாழ்வில் ஜொலிக்குதமா. ஞான யஜ்ஞத்தை வளர்ப்பதிலே உன் வாழ்க்கை ஒரு பாடமம்மா. ஞானத்தின் வேலிலே நீ உதித்தாய் ஒளிமயமாய். இறை ஞானத்தை சபையேற்ற நீ வித்திட்டாய் எத்திசையும். நீ பிறப்பெடுத்த பரம்பரையில் பிறந்ததெங்கள் பெருமையம்மா. நீங்கள் ஆளப் போகும் ராஜ்யத்தில் நாங்களெல்லாம் குழந்தை அம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவி எங்கள் மம்மா. சிவசக்தி நீயே எங்கள் மம்மா.